ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். யூஸ்வலாக வந்து வெள்ளை உளுந்து வந்து ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். பட் கருப்பு உளுந்து கொஞ்சம் மெனக்கிட வேண்டியிருக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து கருப்பு உளுந்து வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. பட் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இன்றைக்கி நான் வந்து கால் கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்தை ஒரு லிட்டர் தண்ணி வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். இதுக்கு நான் வந்து கால் கிலோ உளுந்தை ஒரு வாட்டி மட்டும் சும்மா தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறுச்சுனா தான் உங்களுக்கு தோல் வந்து ஈஸியாக விடும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி ரெண்டு கையும் வச்சு நல்லா தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை இது கூட ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த வடிகட்டியில் இந்த மாதிரி தண்ணியை மட்டும் ஊற்றுனிங்கன்னா அந்த தோல் எல்லாமே மேலே மிதந்து வந்துடும். ஊற்றும் போது லைட்டாக ஷேக் பண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடியில் இருக்கிற தண்ணி வந்து க்ளீனாக தான் இருக்கும், தோல்லாம் இருக்காது. ஸோ வடிகட்டின தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே மறுபடியும் அதே மாதிரி ஊற்றுனோன்னா பாருங்கள், மேலே தோல் எல்லாமே அப்படியே நின்றுடும். கீழே வந்து தண்ணி க்ளீனாக தான் இருக்கும். ஸோ இப்போ அதே தண்ணியை திருப்பவும் you use பண்ணி ஒரு அஞ்சாறு தடவை இதே மாதிரி பண்ணிங்கன்னா போதும், இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடும். இது வந்து ஃபுல்லாக எல்லா தோலும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் வந்து கருப்பு உளுந்து அப்படியே போட்டு கூட இட்லி தோசைக்கு பண்ணிப்பாங்க. கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பசங்க சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் எடுக்கிறது. ஃபுல்லாக வேணும்னா இன்னும் நீங்கள் ரெண்டு வாட்டி கழுவுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். எனக்கு இந்த அளவு இருந்தால் போதும், அதனால நான் இதை நிறுத்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு லிட்டர் தண்ணியில் நம்ம ஃபுல்லாக கழுவிட்டோம். இது பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருக்குல்ல, அதனால் ஒரு லிட்டர் நல்லா தண்ணி ஊற்றி இன்னும் ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு உளுந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பூ மாதிரி வந்துடும். இந்த பாருங்கள், இப்போவும் பாருங்கள் அந்த தோல் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குல்ல. ஸோ இது மாதிரி எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தில் கொஞ்சம் கல் இருக்கும். ஸோ அதை எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பட் எனக்கு அது எல்லாமே சுத்தமாக தெரியாது. எனக்கு கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து தனித்தனி செடியிலேருந்து வரும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம சமையல் ஞானம் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது தோல் எடுத்தால் வெள்ளை உளுந்து, தோல் எடுக்காட்டி கருப்பு உளுந்து அப்படிங்கிறது. எல்லாம் பழக பழக கற்றுக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு தடவை நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இப்போ அரைக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி பார்க்கணும். நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நல்லா அப்படி ஷேக் பண்ணி பார்த்தீங்கன்னா அடியில் வந்து கரெக்டு கரெக்டுன்னு ஒரு கல் ஒரு ஆயிரம் சத்தம் கேட்கும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அதில் கல் இருக்குன்னு அர்த்தம். ஒரு பத்து வாட்டி இப்படி இப்படி ஷேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சத்தம் கேட்கும். அப்போ வந்து அடியில் கல் எல்லாமே தங்கிடும். மேலே இருக்கிற உளுந்து மட்டும் வாரிக்கோங்க. அடியில் இப்போ வந்து கல் வெயிட்டாக இருக்கிறதுனால கல் வந்து அடியிலே தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைச்சிட்டு குறைச்சிட்டு மேலே இருக்கிற உளுந்து மட்டும் அப்படியே கை வச்சு வாரி வாரி எடுத்துட்டோம்னாக்கா அடியில் கடைசியாக வந்து மணல், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கல் எல்லாமே தங்கிடும். கடைசி தண்ணியோடு இருக்கிற அந்த பருப்பு மட்டும் நம்ம கீழே ஊற்றிடலாம்.
இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடியில் ஃபுல்லாக தங்கிடும். கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடுப்பு வலி எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லா கேட்கும். இப்போ எல்லாருமே வந்து டைரெக்டாக வந்து வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறதால தான் நமக்கு வந்து நிறைய இடுப்பு வலி அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. கருப்பு உளுந்து டைரெக்டாக நம்மளால் கன்சியூம் பண்ண முடியாட்டியும் இப்போ தோலோடு சேர்ந்து ஊறுது இல்லை, ஸோ அதோட சத்துக்கள் எல்லாமே கண்டிப்பாக அந்த உளுந்துலேயும் கொஞ்சம் சேர்ந்துருக்கும். அதனால தான் கருப்பு உளுந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் குட்டி குட்டியாக கல்லெல்லாம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த பருப்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய மணல் எல்லாத்தையுமே நான் வந்து போட்டுருவேன். இப்போ இந்த தண்ணி வந்து கிட்டத்தட்ட க்ளீன் பண்ணது எனக்கு ஒரு மூணு லிட்டர் போல் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. உங்கள் வீட்டில் செடி வளர்க்குறீங்கன்னா அந்த செடிக்கு இதை ஊற்றுங்க. இல்லாட்டி வந்து பக்கத்தில் மாடு யாராவது வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இது கொடுத்துருங்க. ரொம்பவே புண்ணியம். செடி சூப்பராக வளரும், மாடும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். செடியில் நிறைய பூ பூக்கணும்னா இதை ஒரு ரெண்டு நாள் புளிக்க வச்சிருந்து செடிக்கு ஊற்றுங்க. உங்களை மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.